அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அகீதத்து சூஃபியாவிலே இருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமாக்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் நம்முடைய இந்த அகீதத்து சூஃபியாவிலே ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு ஒன்றை போட்டிருந்தார்கள். அதிலே ஒருவர் பேசிக்கொண்டிருந்தார். அவர் வாஜிபுல் வுஜூது மும்கினுல் வுஜூது சம்பந்தமாக பேசுகின்றார். பேசிக்கொண்டிருக்கின்ற போது அவர் குறிப்பிடுகின்றார், வாஜிபுல் வுஜூது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, இந்த சிருஷ்டிகள் மும்கினுல் வுஜூது, அப்படியானால் இரண்டு வுஜூதுகளும் ஒன்றா? இவ்வாறு கேட்டுவிட்டால் இந்த போலி தரீக்காவாதிகளை நாங்கள் ஓட்டம் காட்டி விடலாம் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எனவே இவருடைய நோக்கம் விஷயத்தை விளங்குவதல்ல, ஏதாவது ஒன்றை சொல்லி உண்மையான வஹ்தத்துல் வுஜூதுடைய கொள்கையை மறுப்பதுதான் இவருடைய நோக்கம் என்பது அவருடைய அந்த பேச்சிலே இருந்து புரிகின்றது. எனவே இந்த வாய்ஸ் ரெக்கார்டை இந்த நம்முடைய அகீதத்து சூஃபியாவில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் அனைவரும் கேட்டிருப்பார்கள். எனவே இது சம்பந்தமான விளக்கம் ஒன்றை ஜஹானி ரப்பானி அவர்களும் கொடுத்திருந்தார்கள். அதோடு தொடர்பான ஒரு சில விடயங்களை இங்கே சொல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஏற்கனவே நாங்கள் இந்த குரூப்பிலே வாஜிபுல் வுஜூது மும்கினுல் வுஜூது சம்பந்தமாக சொல்லி இருக்கின்றோம். அதை இன்னும் ஒரு முறை நான் சொல்லுகின்றேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாஜிபுல் வுஜூத், அவன் உள்ளமை நிச்சயமானவன், அவன் ஆரம்ப முடிவற்றவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உள்ளமை நிச்சயமானது, ஆரம்ப முடிவற்றது, மிகவும் சம்பூர்ணமானது, எந்த விதமான குறைபாடுகளுக்கும் அப்பாற்பட்டது, அதற்கு எந்த நிகரும் இல்லை. அப்படியான பரிசுத்தமான வுஜூது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வுஜூது. இந்த வுஜூது தன்னை கொண்டு நிலை பெற்றது. இதை நாங்கள் கவனிக்க வேண்டும். தனக்குத்தானாய் உள்ளது, தன்னை கொண்டு நிலை பெற்றது, இன்னொரு வஸ்துவை கொண்டு நிலை பெற்றது அல்ல. தனக்குத்தானாய் உள்ள வுஜூது வாஜிபுல் வுஜூது, அதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தன்னை கொண்டு நிலை பெற்றது என்று சொன்னால் அது இன்னொன்றளவிலே தேவையாக மாட்டாது, தனக்குத்தானே உள்ளது. மும்கினுல் வுஜூத் என்று சொல்லுகின்ற போது அந்த வுஜூது இன்னொன்றை கொண்டு நிலை பெற்றது, இன்னொன்றை கொண்டுதான் அது இருக்குமே தவிர தனிப்பட தனக்குத்தானே அதனால் இருக்க முடியாது. அப்படியானதுதான் மும்கினுல் வுஜூத். இன்னொன்றை கொண்டு நிலை பெற்றது, அது இருப்பதற்கு இன்னொன்று தேவை, அதுதான் மும்கினுல் வுஜூத். எதை போல ஒரு உதாரணத்தை சொன்னால் உங்களுக்கு விளங்கும். உதாரணத்துக்காக நான் சொல்லுகின்றேன்.
ஒரு தங்கம் இருக்கின்றது, தங்க கட்டி ஒன்று இருக்கின்றது. இதை நாங்கள் வைத்துக் கொள்வோம். இந்த தங்க கட்டி இது உருவாவதற்கு இன்னொன்று தேவையில்லை என்பதை உதாரணத்துக்காக வைத்துக் கொள்வோம். இதை நாங்கள் வாஜிபுல் வுஜூத் என்று உதாரணமாக பார்ப்போம். தங்க கட்டி தன்னை கொண்டு இருக்கின்றது, அது இன்னொன்றை கொண்டு உருவாகவில்லை. தங்கம் தனக்குத்தானாக இருக்கின்றது வைத்துக் கொள்வோம் உதாரணத்துக்காக. வாஜிபுல் வுஜூதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தவிர வேறு எதையும் உதாரணமாக சொல்ல முடியாது. நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவதற்காக சொல்லுகின்றேன். எனவே தங்க கட்டி ஒன்று இருக்கின்றது, இதற்கு பெயர் தங்கம் என்று நாங்கள் சொல்லுகின்றோம், வேறு எந்த பெயரும் இல்லை. எனவே இந்த தங்க கட்டி இன்னொன்றை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கின்றதா அல்லது தங்கத்தை கொண்டுதான் இருக்கின்றதா? தங்கத்தை கொண்டுதான் இருக்கின்றது, இன்னொன்றை கொண்டு அது உருவாக்கப்படவில்லை, தங்கமாக இருக்கின்றது. அதே போலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் என்று சொல்லுகின்ற போது அவன் தனக்குத்தானாய் உள்ளவன், இன்னொன்றை கொண்டு உள்ளவன் அல்ல. இந்த தங்க கட்டியிலே இருந்து நாங்கள் ஒரு காப்பை செய்கின்றோம். கையிலே போடுகின்ற, கையிலே அணியக்கூடிய ஒரு வளையலை, ஒரு காப்பை செய்கின்றோம். இப்போது காப்பென்ற ஒரு உருவம் ஏற்படுகின்றது. இந்த காப்பென்ற ஒரு உருவத்திற்கு உண்மையிலேயே உள்ளமை இருக்கின்றதா இல்லையா? அந்த காப்பென்ற உருவத்திற்கு தனிப்பட்ட ஒரு உள்ளமை கிடையாது. பார்வையிலே காப்பால் தோற்றிக் கொண்டிருக்கின்றது, அதற்கு தனிப்பட்ட உள்ளமை கிடையாது. அது எந்த உள்ளமையை கொண்டு நிற்கின்றது? தங்கம் என்ற உள்ளமையை கொண்டு நிற்கின்றது. எனவே இங்கே இந்த காப்புடைய இந்த தோற்றத்திற்கு நாங்கள் மும்கினுல் வுஜூத் என்று சொல்லுகின்றோமே தவிர உண்மையிலே மும்கினுல் வுஜூத் என்று ஒரு பொருள் இல்லை. காப்பின் தோற்றம், அந்த தோற்றம் தான் அங்கே மும்கினுல் வுஜூதாக குறிப்பிடப்படுகின்றது. உண்மையிலேயே அந்த காப்பு தங்கத்தை கொண்டு நிலை பெற்றிருக்கின்றதே தவிர தனக்குத்தானாய் சுயமாக நிற்கவில்லை. தங்கத்தை வேறாகவும் காப்பை வேறாகவும் பிரித்துவிட முடியாது. எனவே வாஜிபுல் வுஜூத் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் தனக்குத்தானாய் உள்ளவன், இன்னொன்றை கொண்டு நிலை பெற்றவன் அல்ல. சிருஷ்டிகள் அவனை கொண்டு நிலை பெற்றுள்ளன என்று சொல்லுகின்ற போது ஒரு வாழை மரத்துக்கு ஒரு முட்டை கொடுத்து அந்த வாழை மரம் முட்டை கொண்டு நிலை பெற்றிருக்கின்றது என்பது போல நாங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை கொண்டு நிலை பெற்றிருக்கின்றோம் என்று நினைத்துக் கொள்ளக்கூடாது. அவ்வாறு நினைத்தோமேயானால் வாழை மரம் என்று ஒரு பொருளும் அதை தாங்கி இருக்கக்கூடிய முட்டு தாங்கி என்று இன்னொரு பொருளும் தேவைப்படும். இங்கே உள்ளமையிலே ஒரு வஸ்து மாத்திரம்தான் இருக்கின்றது, ஒரு உள்ளமை தான் இருக்கின்றது. எனவே சிருஷ்டி அல்லாஹ்வை கொண்டு நிலை பெற்றிருக்கின்றது அல்ல இந்த மும்கினுல் வுஜூத் அல்லாஹ்வை கொண்டு நிலை பெற்றிருக்கின்றது, இன்னொன்றை கொண்டு நிலை பெற்றிருக்கின்றது என்று சொல்லுகின்ற போது அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வுஜூதை கொண்டு இருக்கின்றது. எதை போல இந்த காப்பு தங்கத்தை கொண்டு நிலை பெற்றிருப்பது போல.
காப்பு தனக்குத்தானாக இருக்க முடியாது, அது தங்கத்தை கொண்டு நிலை பெற்றிருப்பது போல சிருஷ்டி அல்லாஹ்வை கொண்டு நிலை பெற்றிருக்கின்றது. எனவே வாஜிபுல் வுஜூத் என்பது உள்ளமை நிச்சயமானது, அது இன்னொன்றளவிலே தேவையாகாது, அதுக்கு தனக்குத்தானே அது உள்ளது. மும்கினுல் வுஜூத் என்பது அது தனக்குத்தானே உள்ளதல்ல, இன்னொன்றை கொண்டுள்ளது. அங்கு இன்னொன்று என்று குறிப்பிடக்கூடியது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான், அவனை தவிர வேறில்லை. அதே போல நாங்கள் பல்வேறு உதாரணங்களை கொண்டு விளங்கிக் கொள்ளலாம். ஒரு ஷர்ட்டை எடுத்துக்கொள்வோம். இந்த ஷர்ட் தனக்குத்தானாக நிற்கின்றதா அல்லது இன்னொன்றை கொண்டு நிற்கின்றதா? அது இன்னொன்றை கொண்டு நிற்கின்றது. எதை கொண்டு நிற்கின்றது? பஞ்சை கொண்டு நிற்கின்றது. எனவே ஷர்ட் என்ற ஒரு பொருள் இல்லை, அது பார்வையிலே எங்களுக்கு ஷர்ட்டாக தோற்றுகின்றது. அதை நாங்கள் மும்கினுல் வுஜூத் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் அது எதை கொண்டு நிற்கின்றது? பஞ்சை கொண்டு நிற்கின்றது. பஞ்சுதான் இருக்கின்றது, ஷர்ட் என்பது இல்லை. அது எங்களுடைய பார்வையிலே அவ்வாறு தெரிகின்றது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை கொண்டு இந்த சிருஷ்டி நிலை பெற்றிருக்கின்றது. அதே போல ஒரு பாயை நாங்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். பண்ணினால் செய்யப்பட்ட பாய், உண்மையிலேயே பண் தான் இருக்கின்றது. இந்த பண்ணை எடுத்து ஒவ்வொன்றாக நாங்கள் இணைத்து அதை பாயாக உருவாக்குகின்ற போது பாய் என்பது உருவாகின்றது. இங்கே பாய் என்பது மும்கினுல் வுஜூது, உள்ளமை அதற்கு தனியான உள்ளமை இல்லை. பாய் என்ற ஒரு பொருளே இல்லை, அது பார்வையிலும் அறிவிலும் தான் பாயாக தோற்றுகின்றது. உண்மையிலே எங்களுடைய கண்ணுக்கு முன்னே அது பண்ணாகத்தான் கிடந்திருக்கும். அந்த பண்ணை ஒருவர் எடுத்து அதை இணைக்கின்ற போது அது பாயாக மாறுகின்றது. உண்மையிலே பாய் என்ற ஒரு பொருள் இல்லவே இல்லை. அந்த தோற்றத்துக்கு நாங்கள் பாய் என்று சொல்கின்றோம், அதைத்தான் நாங்கள் மும்கினுல் வுஜூத் என்று சொல்கின்றோம். உண்மையிலே இருக்கக்கூடியது பண்தான். அதே போலதான் வாஜிபுல் வுஜூதாகி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மாத்திரம்தான் இருக்கின்றான். மும்கினுல் வுஜூத் என்பது நாம ரூபத்திலே தான் இருக்கின்றதே தவிர யதார்த்தத்திலே அப்படி ஒரு வுஜூதே கிடையாது. அங்கே வாஜிபுல் வுஜூதையும் மும்கினுல் வுஜூதையும் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு மும்கினுல் வுஜூத் என்ற ஒரு வுஜூது இல்லை. அது எங்களுடைய அறிவுக்கும் பார்வைக்கும் உள்ளதே தவிர யதார்த்தத்திலே உள்ளது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான். இதைத்தான் சூபியாக்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். நிறைய உதாரணங்களை சூபியாக்களுடைய பேச்சுகளிலிருந்து நாங்கள் சொல்லலாம். உதாரணமாக நான் ஒன்றை மாத்திரம் சொல்லுகின்றேன். இமாம் கஸ்ஸாலி ரஹிமஹுல்லா அவர்களுடைய அல் மக்சதுல் அஸ்னா என்ற நூலிலே 61வது பக்கத்திலே என்ன சொல்லி காட்டுகின்றார்கள்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பற்றி சொல்லுகின்ற போது அல் முத்தஃபர்ரிது பில் வுஜூத், அல் முத்தஃபர்ரிது பில் வுஜூதில் ஹகீகியி, யதார்த்தமான வுஜூதை கொண்டு தனிப்பட்டவன் அவன் மாத்திரம்தான். வுஜூதுல் ஹகீகி அவனுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது. ஃப இன்ன குல்ல மௌஜூதின் சிவாஹு கைரு முஸ்தஹிக்கில் வுஜூதி பிதாத்திஹி, அவனை தவிர உள்ள மற்றவை அனைத்தும் தனக்குத்தானான வுஜூது இல்லாதவை. வ இஸ்தஃபாதல் வுஜூத மின்ஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிலே இருந்துதான் அவைகள் வுஜூதை உள்ளமையை பெற்றிருக்கின்றனவே தவிர அவைகளுக்கு தனியான வுஜூது இல்லை என்று இமாம் கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அவர்களுடைய நூல்களை பார்க்கின்றவர்களுக்கு தெரியும், நிறைய இடங்களிலே சொல்லி இருக்கின்றார்கள். இஸ் லைஸ ஃபில் வுஜூதி தஹ்கீகன் இல்லல்லாஹு அஃஆலுஹு, ஹியா உலூமுத்தீனிலே சொல்லி காட்டுகின்றார்கள். இது லைஸ ஃபில் வுஜூதி தஹ்கீகன், யதார்த்தத்தில் உள்ளமையில் எதுவும் இல்லை, இல்லல்லாஹு அஃஆலுஹு, அல்லாஹ்வையும் அவனுடைய செயலையும் தவிர எதுவுமே இல்லை. இவ்வாறான வசனங்களை நிறைய இடங்களிலே அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்னஹு ஷாக்கிரு வ அன்னஹுல் மஷ்கூரு, அவன்தான் நன்றி தெரிவித்தவனும் அவன்தான் நன்றி தெரிவிக்கப்பட்டவனும். வ அன்னஹுல் முஹிப்பு வ அன்னஹுல் மஹபூபு, அவன்தான் ஆசை வைக்கப்பட்டவனும் ஆசை வைத்தவனும் என்று சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். அன்னஹு லைஸ ஃபில் வுஜூதி கைருஹு, அவனுக்கு வேறான எதுவும் இந்த வுஜூதிலே இல்லை என்று இமாம் கஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். வல் முன்ஃபரிது பில் வுஜூதி ஹுவல்லாஹு, உள்ளமை தனிப்பட்டவன் அவன் மாத்திரம்தான். இது லைஸ மாஹு மௌஜூதுன் சிவாஹு, அவனோடு இன்னும் ஒரு வுஜூது இன்னும் ஒரு மௌஜூது இல்லை, அவன் மாத்திரம்தான் இருக்கின்றான், அவனை கொண்டுதான் அனைத்தும் இருக்கின்றன என்றும் அவன்தான் எல்லாமாக இருக்கின்றான் என்றும் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். சகலதுமாக இருப்பவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான், அவனை தவிர எதுவும் இல்லை என்று இமாம் கஸாலி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், உண்மையான வஹதத்துல் வுஜூத் சொல்லக்கூடிய விடயம் என்ன? உள்ளமை ஒன்று மாத்திரம்தான் இருக்கின்றது, அதை தவிர இன்னொரு உள்ளமை கிடையாது. அந்த உள்ளமை வாஜிபுல் வுஜூதாகி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான், அவனை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.